ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி 3/4 டம்ளர்னால் துவரம்பருப்பு 1/4 டம்ளர். அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். நான் வந்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருந்தேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, இதுக்கு போடுறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோன்னே அதில் வச்சுருந்த எல்லாத்தையும் சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தண்ணி வந்து நார்மலாக நீங்கள் 1க்கு 2 தண்ணி வைக்கிறீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அதேமாரி விசிலும் வந்து 1க்கு 3 விசில் விடுறீங்கன்னா ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் தண்ணி விட்டுருந்தேன். மிளகாத்தூள் கொஞ்சமாக, மஞ்சத்தூள், உப்பு போட்டுட்டேன். கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டிருந்தேன். அது நல்லா கொதித்தோன்னே நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருந்த அரிசி பருப்பையும் அதில் போட்டுட்டு விசிலும் அதே மாதிரி இப்போ ஒரு 4 விசில் விட்றீங்கன்னா 5 விசில் எக்ஸ்ட்ரா ஒரு விசில் விட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி இதுக்கு வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு வெண்டைக்காவும் உப்பும் போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் கடலைப்பருப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவையும் அது கூட போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு உப்பு வந்து கரெக்டாக இருந்தது எனக்கு, அதனால் நான் போடலை. அது வெந்தோடனே நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். தேவைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெய் இடையில இடையில விட்டுக்கலாம். அன்றைக்கி நான் வெண்டைக்காய் பொரியல் பருப்பு சாதம் தான் சிம்பிளாக பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. இதுக்கு அப்பளம் தொட்டுக்கலாம், சிப்ஸு தொட்டுக்கலாம், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் வந்து வெறும் நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு அன்றைக்கி தொட்டுக்கிட்டோம். மிளகாத்தூள், உப்பு, உப்பு இல்லை, மஞ்சத்தூள், தயிர், தண்ணி நல்லா வெந்தோடனே நம்ம லாஸ்ட்டில் எண்ணெய் விட்டோம்னா அது நல்லாயிருக்கும். எண்ணெய் தேவைன்னா ஏற்கனவே எண்ணெயிலே வதக்கியிருக்கோம், எண்ணெய் விட்டு தான் தாளிச்சிருக்கோம். அதனால் தேவைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் நம்ம. நான் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட விட்டு வதக்கியிருந்தேன். இதுக்கு மேலே தேங்காய் துருவல் வேணும்னா போட்டுக்கலாம், நான் அன்றைக்கி போடலை. அதுக்கிடையில் பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழைவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் பருப்பு சாதம், பொல பொலன்னு இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் குழைவாக இருந்தது அன்றைக்கி. அதுதான் லஞ்ச் பிளேட்டு. Thank you.